பப்பி, காலைல என்ன நோண்டிட்டு இருக்க? பசிக்குது.
பசிக்குதா? இன்னைக்கு வந்து நம்ம லாஸ்ட் வீக் போயிட்டு இந்த பட்டர் ஷீட் வாங்கிட்டு வந்தோம்ல, தரன் நட்டெல்லாம் போட்டு கிரசாண்ட் வேணும்னு. ஸோ அது வந்து ரெடி பண்ணலான்னு எடுத்து பார்த்துட்ருக்கேன். ஸோ இப்போ பட்டர் ஷீட் எடுத்தாச்சு. இதுதான் அந்த ஷீட்டு. இதை வச்சு நம்ம இன்னைக்கு காலையில் கிரசாண்ட் ஃபஸ்ட் பண்ணுறோம். அது கூட உளுந்து வடை அந்த மாதிரிலாம் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். ஸோ இந்த ஷீட் வந்து இப்படி தான் இருக்கும். இதை பொறுமையாக ஓப்பன் பண்ணணும், இல்லைன்னா அவ்வளோதான் போயிடும். ஏ ஓப்பன் பண்ணிட்டேன். இவங்களே பட்டர் ஷீட் எல்லாம் நமக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுக்கு பெருசாக பிளேட் வச்சு அந்த மாதிரிலாம் பண்ண தேவையில்லை. இதுதான் வந்து பட்டர் ஷீட். இதில் அதிகமான பட்டர் சேர்த்திருக்காங்க, வாசம் நல்லா வருது. ஸோ இதை என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு நம்ம ட்ரையாங்கிளில் கட் பண்ணிக்கணும். நமக்கு வந்து ஸோ இப்போ கட் பண்ணியாச்சு. நான் இதுக்கு வந்து ஒரு மிக்ஸ் ரெடி பண்ணிக்க போகிறேன். இதுக்கு வந்து நியூட்ரலாக அந்த மாதிரி க்ரீமும் பண்ணலாம். இங்கே இந்த நஸ் நகெட் க்ரீம் இருக்குது. இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த க்ரஷாண்ட்குள்ளே போடும்போது. ஸோ நான் என்ன பண்ண போகிறேன்னா இது கூட சில மிக்ஸ் எல்லாம் பண்ண போகிறேன். ஸோ இதுதான் அந்த க்ரீமு. இது ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். மெல்ட் ஆகலை. இது கூட நான் வந்து ஹேசல் நட் இங்கே வந்து இந்த மாதிரி உடச்சி வச்சுருப்பாங்க நல்லா. இதை வந்து நான் இதில் கலந்துக்க போகிறேன். ஸோ வந்து உங்களுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், வாய்க்கும் கிடைக்கும். இது இல்லாமல் இங்கே இந்த மாதிரி ஃப்ளோரா மாவாகவும் கிடைக்கும். நம்ம வேணால் அதுவும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா இப்போ நம்ம ஒன்றோட ஒன்று கலந்து விட்டுட்டு இந்த ஸ்டஃபிங்கை ஷீட்டில் வச்சுட்டு நம்ம ரோல் பண்ணணும். அவ்வளோதான். ரோல் பண்ணால் ரொம்ப டேஸ்டான நட் கிரசாண்ட் ரெடி ஆயிடும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ஷீட்டில் இதை தடவிக்கணும். இதான் பேசுதா?
சென்டரில் மட்டும் வச்சு சுற்றினா பத்தாதா? ஸோ ஃபுல்லாக தேய்க்கணுமா?
சென்டரில் அப்புறம் ஒரு இடத்துல தானே இருக்கும். ஹாய் தரன், அம்மா என்ன செய்கிறாங்க?
பட் நம்ம கடையில் சாப்பிடும்போது வந்து சென்டரில் தானே வருது.
அதனால தானே அந்த ரெண்டு ஓரமும் இருக்கிறது இல்லை.
அதான் அந்த மாதிரி வைக்கிறது தானே. அதுதானே வந்து அப்போ தானே உள்ளே நின்று, இல்லைன்னா வெளியே வந்துடாதா?
அப்போ நம்ம கடையிலே வாங்கிக்கலாம், எதுக்கு வீட்டில் செய்கிறோம்?
இல்லை, நமக்கு ஓரத்தில் வந்து வெளியே வந்துடாதான்னு கேட்குறேன் நான்.
வராது வராது.
ஓகே, பார்க்கலாம்.
நம்ம சுற்றுறது பார்த்து சுற்ற வேண்டியதுதான். இதுலேருந்து ஷார்ட் ஸ்டார்ட்ஸ். ஓகேவா? எல்லாம் போட்டாச்சு. ஸோ இந்த மாதிரி நீட்டாக நம்ம ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறோம். இதுக்கப்புறம் இந்த கட் பண்ண இந்த ஷீட்டை பிரித்து எடுக்கலாம். ஸ்லோவாக இந்த ஷீட்டை இப்படி பிரித்து எடுத்துக்கணும். இதை என்ன பண்ணணும்னா இப்படி ரோல் பண்ணணும், அவ்வளோதான். ஸோ கிரசாண்ட் ரெடி. இதை நம்ம இனி பேக் பண்ணணும். இது மேலே எக் வாஷ் இல்லைன்னா மில்க் வாஷ் பண்ணலாம் இன்னைக்கு. ஸோ இப்போ நம்ம வந்து எல்லாத்தையும் ரோல் பண்ணி பிளேஸ் பண்ணிட்டோம். இதுக்கு வந்து மேலே இந்த மாதிரி ஒரு மில்க் வாஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா அது வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். கிரசாண்ட் ஹார்ட் ஆகாமல் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இதை மில்க் வாஷ் பண்ணிவிட்டு இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா ஓவனில் 20 மினிட்ஸ் பேக் பண்ணி எடுக்க போகிறேன். அடுத்தது உங்களுக்கு பேக் பண்ணி எடுத்துகிட்டு காட்டுறேன். டாடா தரன்,
என்னாச்சு, ரெடி ஆயிடுச்சா?
கிரசாண்ட் ரெடி ஆயாச்சு. தரன் வா, கிரசாண்ட் டேஸ்ட் பண்ணு தங்கம். டாடா நான் டேஸ்ட் பண்ணுறேன். பட்டரோட ஃப்ளேவரு, அந்த இது நக்கு, அந்த க்ரீம் எல்லாம் செம்மையாக இருக்குது. கடையில் சாப்பிட்ற மாதிரியே இருக்குது. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
காலையில் கூட நீ சொன்ன மாதிரி சென்டரில் மட்டும்தான் வரும். இது ஸ்ப்ரெட் பண்ணதுனால ஃபுல்லாக வந்துடுது. நல்லாயிருக்கு.
ஃபஸ்ட்டு பைட்லேருந்து லாஸ்ட் பைட் வரைக்கும். நான் எப்படி இருக்கேன்?
நல்லா இருக்குமா?